என்னை இந்த அளவுக்கு அறிமுகப்படுத்தியவர்கள் இதுவரை யாரும் இல்லை. அனைவருக்கும் வணக்கம். நான் சில வருடங்களுக்கு முன் முதல் தடவையாக சிறப்பு பேச்சாளராக ஒரு பெரிய நிறுவனத்திற்கு சென்றேன். SOL VENTHAR மன்றம் தான். அதன் 100வது கூட்டம். நிகழ்ச்சி நிரல்படி 7 மணிக்கு கூட்டம் ஆரம்பம். சரியான நேரத்திற்கு சென்றேன், 7:15 மணிக்கு. என்னை எல்லாரும் வரவேற்பார்கள் என்ற எண்ணிக்கையில் உள்ளே நுழைந்தேன். யாருமே வரவேற்கவில்லை. ஏனெனில் யாருமே வரவில்லை. நான் யோசித்தேன், ஒருவேளை வேறு இடத்திற்கு வந்திருக்கிறோமோ? அப்படி இல்லை. இல்ல தேதி மாதிரி வந்துட்டோமா? அதுவும் இல்லை. முதல் முறையா சிறப்பு பேச்சாளராக வந்திருக்கின்ற இந்த கூட்டத்துல இப்படி ஆகிவிட்டதே என்று கவலைப்பட்டுக் கொண்டிருக்கும் நேரத்தில் என்னை அழைத்த சொல்வேந்தர் சரத் வந்தார். அவரை போய் நான் வரவேற்றேன். நாங்கள் பார்வையாளர்களுக்காக காத்து கொண்டிருந்தோம். குறைஞ்சபட்சம் செயற்குழு உறுப்பினர்களாச்சும் என் பேச்சை கேட்க வருவாங்க. ஆனா எனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி, சொல்வேந்தர் சரத் அவரின் குடும்பத்தினர் வந்திருந்தார்கள். Additional bonus. அதற்கப்புறம் அவர் அறிமுகப்படுத்தினார் சொல்வேந்தர் சரத் அவர்கள் குடும்பத்தை. எனது அப்பா இம்மீடியட் பாஸ்ட் பிரசிடென்ட், மனைவி, சகோதரிகள், உதவித் தலைவர்கள் இந்த மன்றத்தில். அதுவும் போச்சா? அதற்கப்புறம் 2 விருந்தினர்கள் வந்தார்கள். Area director, division director. அவங்க வர வேண்டிய கட்டாயம். நான் மீட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே பிரேக் டைம் வந்துடுச்சு. நான் இன்னும் கொஞ்சம் மீட்டிங்கை கொஞ்சம் தாமதிப்போம், ஆட்கள் வருவாங்க மேலும் அப்படின்னு. இதுக்கு மேல தாமதிச்சா இப்ப இருக்கிறவங்களும் போயிடுவாங்க. டிவிஷன் டைரக்டரும் ஏரியா டைரக்டரும் என்கிட்ட சொல்லிட்டு வந்தாங்க, அரை மணி நேரம் தான் இருப்பேன்ட்டு. அதனால இப்பவுமே ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு. சரி ரைட், மீட்டிங்ல கடைசி பேச்சாளரை என்ன போடுங்க அப்படின்னு. அதுவும் முடியாதுன்ட்டார். இந்த கூட்டத்துல ஒரே ஒரு பேச்சாளர் தான், அது நீங்க தான் அப்படின்ட்டார். ஒருவேளை ஃபிளையர்ல என் போட்டோவை போட்டதுனால தான் இப்படி ஆகிட்டோன்ட்டு கொஞ்சம் கவலைப்பட்டேன். அந்த ரமணி ஐயா கொஞ்சம் உஷாரா அந்த மாதிரி இந்த கூட்டத்துக்கு ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி வாசுகி அம்மையார் போட்டோவையும் போட்டு விளம்பரப்படுத்திட்டாங்க. அதற்கப்புறம் ஒருபடியாக என்னுடைய முதல் சிறப்பு பேச்சாளர் பேச்சு ஆரம்பமானது. சொல்வேந்தர் சரத் அவர்களின் ஊக்கத்தினாலும் பார்வையாளர்களுடைய கரவொலியினாலும் அந்த உரை வெற்றிகரமாக இருந்தது. யூடியூப்பில் ஏகப்பட்ட லைக்குடன் இன்னும் ஓடிக்கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு எனது நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். சொல்வேந்தர் ரமணி அண்ட் எல்லா பார்வையாளர்களுக்கும் எனக்கு ஊக்கம் அளிப்பதற்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை ஆரம்பிக்கிறேன்.
என்னுடைய லட்சியம் சிறப்பு பேச்சாளராக வேண்டும் என்பது. சிறப்பு பேச்சாளர்னா பணம் பெற்று என்ன, பணம் கொடுத்து என்ன அழைக்கணும். ஆங்கிலத்தில் பெய்டு ஸ்பீக்கர்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரியும் என்னோட ஆங்கிலத்தின் புலமை, நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. என்னோட உச்சரிப்பு உரித்தானது. என்னுடைய இலக்கணம் மக்கள்லாம் பொறாமப்படுவாங்க என்னை பார்த்து. என் பேரு என்னுடைய நெருங்கிய நண்பர்கள் ஷேக் காதர் என்பதற்கு பதிலாக ஷேக்ஸ்பியர்னு கூப்பிடுவாங்க. ஆங்கிலத்துல என் புலமை அப்படின்னா தமிழ்ல சொல்லவும் வேணும். இப்பவுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னோட உச்சரிப்பை பத்தி. ஷேக் காதர் பெயர்ல சேக்கிலார்னு கூப்பிடுறாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். கத்தார்ல நூற்றுக்கணக்கான நகைச்சுவை உரைகளை நிகழ்த்தி இருக்கிறேன். கை தட்டினதுக்கு ஃபீல் பண்ணீங்க இப்போ. ஆனால் எல்லாமே ஒரே உரைதான். மீண்டும் மீண்டும் ஒரே உரையை நிகழ்த்துவதற்கு நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும் தான். கடைசியில் பார்வையாளர்கள் வேண்டும் வேண்டும் வேறு பேச்சு வேண்டும் என்று கேட்க ஆரம்பித்தார். நானும் யோசித்தேன், மாற்ற வேண்டும் தான், நம்மளிடமும் சரக்கு இல்லை, மாற்ற வேண்டும் என்று முடிவு பண்ணிவிட்டேன். பார்வையாளர்களை உலக அளவில் எல்லா இடங்களிலும் பேசுவதற்கு வாய்ப்பு கேட்டேன். என் பெயர் ஷேக் காதர். வளைகுடா நாட்டில் 17 வருடங்களாக வாழ்கிறேன். சொல்வேந்தரில் 15 வருடம் 30 முறை டிவிஷன் போட்டிக்கு சென்றுள்ளேன். ஒரு அறிவு ஜீவி, சிறந்த ஆளுமை. G20 மாநாட்டுக்கு அனுப்பி விட்டான். அதையெல்லாம் பார்த்து ஒருவர் என்னை அழைத்தார், வேறு நாட்டிலிருந்து. நம்புங்கள் என்ன, இந்தியாவிலிருந்து தான், அதுவும் சென்னையிலிருந்து, அதுவும் அங்க இருக்கிற ஒரு சொல்வேந்தர் மன்றம் தான் என்னை கூப்பிட்டுச்சு. அங்க போனேன். இந்த மாதிரி நம்ம நிசார் ஐயா அறிமுகப்படுத்தின மாதிரி அறிமுகப்படுத்தினார். நான் மேடையில் ஏறினேன். அவரு தம்பி மைக்கை அட்ஜஸ்ட் பண்ணுப்பா அப்படின்னாரு. நீங்க அறிமுகப்படுத்தின அதே சிறப்பு பேச்சாளர் நான் தான் அப்படின்னு அவங்கள்ட்ட தண்ணியில விளக்கம் கொடுக்க வேண்டியதா இருந்தது. ஒருபடியா நான் பேசினேன். என்னுடைய நகைச்சுவை பத்தி உங்களுக்கே தெரியும். அவங்களும் ஷேக்ஸ்பியர்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க.
அந்த மன்றத்தின் தலைவர் சென்னையில் ஒரு பெரும் புள்ளி, பல நிறுவனங்கள் நடத்தி வருகிறார். அவர் என்னுடைய நகைச்சுவைக்கு ஒரு ரசிகனாவே ஆகிவிட்டார். நான் கொஞ்சம் லைட்டாக ஒரு பிட்டு போட்டேன். கத்தாரை விட்டு சென்னைக்கு வரப்போறேன், ஒரு கௌரவ வேலையை எதிர்பார்த்துட்டு இருக்கேன், ஏதேனும் ஒரு வேலை இருந்தால் நான் I will take it அப்படின்னு. அவரும் அதை உணர்ந்து ஒரு வேலையை கொடுத்தார். எவாலுவேட்டர் ஜாப். அந்த மீட்டிங் ஒரு எவாலுவேட்டர் கடைசி நேரத்தில் வரல, இந்தா வச்சுக்கோப்பா அப்படின்ட்டார். எனக்கு பேசதான் தெரியும், எவாலுவேஷன் பண்ணவே தெரியாது. அந்த பரிதாப பேச்சாளர் நான் பேச பேச எவாலுவேஷன் பண்ண பண்ண நெளிஞ்சிட்டார். அதிகமான சிரிப்பு வந்தது என்னுடைய நகைச்சுவை பேச்சை விட. அவர் அதுக்கப்புறம் சொல்வேந்திர மன்றத்துக்கே வரலையாம். அடுத்து எனது பெயர் சென்னையில் புகழ அடுத்த ஒரு சொல்வேந்தர் மன்றம் என்னை கூப்பிட்டுச்சு. நான் ஹாலுக்குள்ள உள்ள நுழைஞ்சிட்டேன். அதுக்கப்புறமா எல்லாரும் கெஸ்ட் ஸ்பீக்கரை வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் உங்கள்கிட்ட சொல்ல வேண்டியிருந்தது, நான் தான் அந்த கெஸ்ட் ஸ்பீக்கர். எனக்கு ஒரே சந்தேகம், என்னடா நம்மளோட ஆளுமை அவர்களை ஈர்க்கவில்லையே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் மீட்டிங்கில் உள்ள விபி எஜுகேஷனை கூப்பிட்டு, எவலேட்டர் எல்லாரும் வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டேன். எல்லாரும் வந்துட்டாங்க. ரொம்ப மனசுக்கு நிம்மதியுடன் உரையை நிகழ்த்தி கொண்டிருந்தேன். அதை விட ஒரு பெரிய ரிஸ்க் கொடுத்தாங்க. டேபிள் டாபிக் மாஸ்டர் என்ன பேச கூப்பிட்டார். If not now then when, அதான் டாபிக். இப்போ செய்யலைன்னா எப்போ செய்ய போறேன்னு கேட்டார். எனக்கு ஏற்கனவே பேச தெரியாது. நான் உட்காந்து என்னோட இதை புலம்பல ஆரம்பிச்சேன். நான் Paid Speaker ஆகிட்டா நீங்க இப்போ காசு கொடுக்கலன்னா எப்போ தான் காசு கொடுக்க போறீங்க? அவங்க எல்லாரும் அதை ஜோவியில சிரிச்சுட்டு போயிட்டாங்க என்னுடைய மனவேதனையை பார்த்து. கடைசியில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி கூட்ட முடிவுல தலைவர் வந்து ஒரு கவரை எடுத்து sheik abdul kader அப்படின்னு போட்டு பெஸ்ட் டேபிள் டாபிக் ஸ்பீக்கர்னு கொடுத்துட்டு போயிட்டாரு. நான் அது செக்கோன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டேன். அப்புறம் இன்னொரு மன்றத்திலிருந்து அழைப்பு வந்தது. அது சொல்வேந்தர் மன்றம் அல்ல, ஒரு என்ஜினியர்ஸ் அசோசியேஷன். அவங்க என்னுடைய ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணி என்னை கூப்பிட்டுருந்தாங்க. கூப்பிட்டாங்க. அதில் நிறைய பேர் அன்எம்ப்ளாய்டு. சார், நான் உங்களை பார்த்தேன், கோட்டு சட்டெல்லாம் போட்டு கத்தாரில் இருக்கீங்க, ரொம்ப பெரிய பதவியில் இருக்கீங்க போல அப்படின்னு. ஆமாம் அப்படின்னா நான் கவரால் போட்டு கம்பெனிக்கு போகிறதா அவங்கள்ட்ட சொல்லலை. உங்கள் நிறுவனத்தில் ஏதேனும் வேலை கிடைக்குமா? என்ன வேலை? ஏகப்பட்ட வேலை இருக்கு வா அப்படின்னு. பிரசிடென்ட்டு, வைஸ் பிரசிடென்ட்டு, செக்ரட்டரி, ஏகப்பட்ட வேலை இருக்கு.
அடுத்த வருஷம் ஏப்ரல் மாசம் வந்துட்டு உனக்கு 3 நிறுவனத்துல உனக்கு வேலை போட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஆட்கள் அப்படின்னு. எங்க நிறுவனத்தினுடைய உங்க நிறுவனத்தினுடைய புகழை சொல்லுங்கன்னாரு. எங்க நிறுவனத்தோட ஹெட் ஆஃபீஸ் வந்து அமெரிக்கா. டிரான்சாக்சன் பரிவர்த்தனை எல்லாம் டாலர்ல, ஆனா சம்பளம் கிடையாது, நம்ம தான் கொடுக்கணும். அதையும் இப்ப ஏத்தி போட்டாங்க, எல்லா வேலையும் நம்ம செய்யணும் அப்படின்னு. என்ன அன்ஃப்ரெண்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் என் நம்பிக்கை, நான் ஒரு பெய்டு ஸ்பீக்கரா வருவேன் அப்படிங்கிற எண்ணத்துல வீட்டுல உட்காந்து எனக்கு தெரிஞ்ச ஒரே ஸ்பீச்சை வீட்டுல மாறி மாறி உட்காந்து சொல்லிட்டே இருக்கேன். பக்கத்து வீட்டுக்காரர் வீடு காலி பண்ணி போயிட்டாங்க. அந்த வீட்டு ஓனர் வந்தாருன்னா அவனை கோர்ட்டு நோட்டீஸ் கொடுத்தான், குண்டாஸ் அனுப்புனா அவன் கிளம்பி போகல. நீ சிம்பிளா ஒரு பேச்சுல நீ சாதிச்சிட்டே, நீ தான் என் சிறந்த பேச்சாளன்னு சொல்லி கையில பணத்தை கொடுத்தாரு. என்னை முத முதல்ல பெய்டு ஸ்பீக்கர் அவர் தான் ஆக்கினார். நான் இந்தியாவில் பெய்டு ஸ்பீக்கர் ஆகிறது முக்கியம் இல்லை, கத்தாரில் வரலான்ட்டு இன்னைக்கு வந்துட்டேன். ரமணி சார் கூப்பிட்டுருக்காரு. நீங்க எல்லாரும் பர்ஸ்ல எடுக்கிற மாதிரி தெரியுது. எடுக்காதவங்களுக்கு ஒண்ணு சொல்லிக்கிறேன், திரும்ப இதே பேச்சோட மீண்டும் வருவேன். அதனால இப்பவுமே பெய்டு ஸ்பீக்கர் ஆக்கிருங்க, எங்க ஹவுஸ் ஓனர் ஆக்கின மாதிரி. வாய்ப்பு கொடுத்த ரமணி ஐயாவுக்கும் மற்றவர்களுக்கும்.